பேட்ரிக் ஜோஷுவான்னு எத்தனை பேருக்கு தெரியும்? கை உயர்த்துங்களேன். தெரிஞ்சா தெரியும்னு சொல்லுங்க, தெரியலன்னா தெரியாதுன்னு சொல்லிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேட்ரிக் ஜோஷுவான்னு ரொம்ப கம்மி பேருக்கு தான் தெரியுது பாருங்க. இது பெரிய வருத்தம். பேட்ரிக் ஜோஷுவான்னு தெரியலன்னா நீங்க ரொம்ப வருந்தணும். <laughs> The man of prayer, the man of simplicity, the man of sacrifice. ஆமா, அவரை போல ஜபிக்கிறவன், அவரை போல அர்ப்பணிச்ச, அவரை போல சிம்பிளா பார்க்கறது ரொம்ப அரிது. இன்சூரன்ஸில் ஒர்க் பண்ணினார். அவர் அடிக்கடி சொல்லுவார், இன்சூரன்ஸில் ஒர்க் பண்ணினேன், மரித்த பின்பு மரித்தவர்களுக்காக அவங்க வீட்டை தேடி பணம் கொண்டு போய் கொடுத்தேன். இன்சூரன்ஸ்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் மரித்த போனவர்களுக்கு நித்தியத்தை கொண்டு போய் கொடுத்தேன்னு சொல்லி சொன்னார். அப்படிதான் சொன்னார். அப்படிப்பட்ட பரிசுத்தவான் பேட்ரிக் ஜோஷுவான்னு அவ்வளோ சிம்பிளாக இருப்பார். நைன்டீன் நைன்டி ஃபோர் அவங்க ஒய்ஃபு கர்த்தருக்குள்ள மரித்தார்கள். Ninety four starting, okay, mid March and ஏப்ரலில் அக்கா மரிச்சாங்க. கர்த்தருக்குள்ளே மரித்தார்கள். ரொம்ப சோர்ந்து போனார். ஆனால் கர்த்தருக்காக ஊழியம் செஞ்சார். பயங்கரமா ஜெபிப்பார். ஜபம் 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 ஜபம். எஃப்எம்பிபியில் காரியதரிசியாக இருந்தார். எஃப்எம்பியை விட்டு வெளியே வந்து ப்ரேயர், நேஷனல் ப்ரேயர் நெட்வொர்க்கை உருவாக்கினார். எல்லாரையும் நெட்வொர்க் பண்ண வச்சார், எல்லாரையும் இணைக்க வச்சார். என்கிட்டலாம் கடைசியாக சொன்னார், தம்பி நீங்கள் நெட்வொர்க் பண்ணி ஜெபிக்கிறது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, எல்லாரும் இணைச்சு இணைச்சு ஜெபிக்கிறீங்க பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்லி என்னை என்கரேஜ் பண்ண ஒரு தேவ மனிதர். அக்கா ஆரம்பத்தில் மரிச்சிருக்காங்க. மரிச்ச போது கர்த்தருக்காக உடந்து ஊழியம் செய்கிறார். அண்ணனுக்கு ஒரு மகன் உண்டு, ஜிம் எலியட். ஜிம் எலியட் மால்டோ மக்கள் மத்தியில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்த ஒரு தேவ மனிதர். Only twenty nine years old, இருபத்தி ஒன்பதே வயது, இளம் வாலிபன். கிடைத்த பணம், கிடைத்த எல்லாவற்றையும் மால்டோ மக்களுக்காகவே ஜார்க்கண்ட்ல இறைச்சி தள்ளுவார். அண்ணனை விட டபுள் மடங்கு சிம்பிளிசிட்டி ஜிம் எலியட். ரெண்டே ரெண்டு ட்ரெஸ்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு கிடைச்ச பணத்தை எல்லாம் கர்த்தருக்காகவே கொடுத்துட்டு இருந்தார். இளம் வாலிபனா. நைன்டி ஃபோர் நவம்பர் திடீர்னு ஒரு செய்தி வருகிறது. மால்டோ மக்கள் மத்தியில் ஊழியம் செய்து கொண்டிருந்த ஜிம் எலியட் பிரதர் திடீரென்று வியாதிப்பட்டு மரித்தார் என்கிற செய்தி. டேபிள்ல பேட்ரிக் ஜோஷுவான் அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி எழும்பி நின்று கண்ணீர் விட்டுட்டு, ஆரம்பத்துல மனைவி, எண்டில் மகன். ஜிம் எலியட் பிரதருடைய ரூமை செக் பண்ணி பார்த்தா ரெண்டு ட்ரெஸ்ஸு, கொஞ்சோண்டு பணம், எல்லா பணமும் அண்ணன் அனுப்பி வச்சது, மிஷினரிக்கு கொடுத்த பணம் எல்லாம் ஜனங்களுக்கு, வேற ஒண்ணுமே இல்லை. பைபிள், ஒரே ஒரு ஜிப்பா, ஒரே ஒரு பை, ஒரே ஒரு நோட்டு. வாலிபத்தை முழுவதும் கர்த்தருக்காக கொடுத்தா. அண்ணன் எழும்பி நின்று அப்படி ஒரு பாட்டு பாடினாங்க. எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார்தலத்தில் சொந்தக்காரரவர் எந்தன் உள்ளத்தில், இந்த பார்தலத்தில் சொந்தக்காரரவர். அவர் சொந்த கார் வச்சிருந்துக்கல, சொந்த வீடை வித்துட்டாரு, வந்த பணத்தை ஊழித்து கொடுத்தாரு, வந்த கிஃப்ட் எல்லாம் ஊழித்து கொடுத்தாரு. கடைசியில் ஒரு வாடகை வீட்டில் மாடியில் இருந்தார். கீழ் வீட்டில் பரமசிவம் என்கிற ஒரு சகோதரருடைய வீட்டில் மாடியில் குடியிருந்தவர் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பார், அழுதுகிட்டே இருப்பார். இந்த கீழே இருக்கிற பரமசிவம் என்கிறவர் பேங்க்ல மேனேஜராக இருந்தவர். இவர் அழுகைய சத்தத்தை கேட்டுட்டே இருக்கார். மனைவி இறந்துட்டாங்க, மகன் இறந்துட்டான், அதனால அழுதுகிட்டே இருக்கார் போல நினச்சிக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் அதிகமான கண்ணீர். உடனே அந்த கீழே வீட்டு இருக்கிற அந்த பரமசிவம் என்கிற பேங்க் மேனேஜர் மெதுவாக காலையில் வேலைக்கு போகும்போது மேலே ஏறி பார்த்து எட்டி பார்த்தா இந்திய படத்துக்கு முன்னாடி அண்ணன் முழங்கால் போட்டு அழுதுட்டு, என் மக்களை தாங்க, என் ஜனங்களை தாங்க, எனக்கு இந்த ஜனங்களை தாங்கன்னு அழுதுட்டு இருந்தாராம். இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு அங்கனே உட்கார்ந்தார். காலையில முழங்கால் போட்டவர் மாலை வரைக்கும் ஜெபித்து அழுதுட்டே இருக்கிறார். கடைசியில அந்த பரமசிவன் கதவை தட்டி உள்ள போய், அண்ணே ஏன் இப்படி என் ஜனங்கள் இந்தியாவில் அழிகிறார்கள் என்று அழுக. இதை பார்த்தபோது அர்ப்பணித்தார். இந்த குடும்பத்தில் இருந்த பரமசிவம் பேங்க் மேனேஜர் இயேசுவை சன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு என்பி என்ன பார்க்கிற ராஜு அண்ணன் தான் அந்த விலையேற பெற்ற தேவ மனிதன். அப்படி அடுத்த ஊழியத்தை ராஜு அண்ணன் அன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தர் பட்சத்துல நான் நிக்கிறேங்கிறத காட்டணும், காம்ப்ரமைஸ் இல்லாம காட்டணும். உலகம் மாமிசம் எது வந்தாலும் வஸ்திரத்தை விட்டு விட்டு வெளியே போய் பாடு அனுபவிக்க கூட நான் ஆயத்தம் என்று காட்டுகிற ஒரு சந்ததி இந்த கடைசி காலத்துல எழும்பும்படி நான் ஜெபிக்கிறேன்.